Gulabjamun மாவு வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டான பர்ஃபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அரை கப் சீனி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சீனி அளக்கீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பிஸ்தா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப் gulabjamun மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெய் வந்து எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். எந்த தட்டில் வந்து பர்ஃபி தட்ட போகிறீங்களோ அதில் வந்து ஃபஸ்ட்டு நெய் வந்து நல்லா தடவி வச்சுக்கிடணும். ஒரு அடிகனமான பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து அரை கப் சீனி போட்டிருக்கேன். சீனி போட்டுட்டு அதே கப்பில் வந்து அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்மில் வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு கம்பி பாகு பதம் வர வரணும். சீனி வந்து நல்லா கரைஞ்சி அந்த பாகு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது அதுலேருந்து கொஞ்சம் கையில் தொட்டு 2 விரல் கடையில் வச்சு பாருங்கள். இப்படி கம்பி மாதிரி வரணும். அப்படி கம்பி மாதிரி வந்துட்டுனா gulabjamun மாவு வந்து சேர்த்து கிண்டுங்க. அப்படி வரலைன்னா கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்பி பாகு பதம் வந்த பிறகு gulabjamun மாவை வந்து போட்டு கிண்ட ஆரம்பிங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சே கிண்டுங்க. இது வந்து கட்டி ஆகாது, நல்லா அழகாக மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்படி நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றுறேன். ஊற்றிட்டு கிளறி விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடியில் பிடிச்சிரும். சைட்லையும் கொஞ்சம் ஒட்டும். அதையும் நீங்கள் வந்து எடுத்து எடுத்து விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்படி நல்லா கொஞ்சம் திக்காகி வர ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் அதில் வந்து தட்டிக்கோங்க. தட்டிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரது வர நம்ம வந்து கிளறி விடணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அது ரெடி ஆயிரும். இப்படி பாத்திரத்தில் கொஞ்சம் ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும் போது இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய்யையும் ஊற்ற போகிறோம். மொத்தம் 2 டேபிள் ஸ்பூன் நெய் தான் நம்ம சேர்த்துருக்கோம். நெய்யை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறி விட்டால் போதும். பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வரும்போது எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்க தட்டில் வந்து அதை உடனே ஊற்றிருங்க. ஊற்றிட்டு அதை வந்து நல்லா லெவல் பண்ணி விடணும். ஒரு ஸ்பூனில் வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு நீங்கள் வந்து ஷேப் பண்ணி விட்டிங்கன்னா அது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஸ்பூனில் வந்து ஒட்டும். இப்படி ஷேப் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா செட் பண்ணதுக்கு விட்டுருங்க. ஒரு 2-3 மணி நேரம் நல்லா விட்டுருங்க. செட் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் பிஸ்தா தூவிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தூவிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து கேஷ்யூவும் பாதாமும் சேர்த்துருக்கோம். இது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் வந்து பிஸ்தா சேர்த்துருக்கேன். நல்லா செட்டான பிறகு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு பக்கத்துலேயே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டி விட்டுருங்க. ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.